ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் S Monis Diary. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மதுரை தண்ணி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும். மூணு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா நடுவுலேருந்து கீறி அதில் இருக்கிற விதையை எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப உரப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு கீறி எடுத்திருக்கேன். அதில் பாதி மிளகா போட்டிருக்கேன். அதை லைட்டாக கொஞ்சம் வதக்கிட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சது அதில் போட்டுக்கணும். போட்டுட்டு கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும், ரொம்ப வதங்கக்கூடாது, கோல் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வர்ற அளவுக்கு வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப வதங்கினா சட்னியோட டேஸ்ட்டு வந்து மாறிடும். இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். தயிர் கிளாஸ் கிடைக்கிறதுல அந்த கிளாஸில் காவாசி கிளாஸு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை அதில் போட்டுட்டு தேவையான அளவுக்கு சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு இது நல்லா ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாது. பாருங்கள், லைட்டாக கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அதுதான் டேஸ்ட்டு சட்னிக்கு. மறுபடியும் அதே பாத்திரத்தில் சட்னி தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனு எண்ணெய் விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து, கொஞ்சோண்டு சிகப்பு மிளகாய் எடுத்திருக்கேன். ரொம்ப ஏன்னா இது வந்து கல்கத்தா மிளகான்னு சொல்கிறாங்க, ரொம்ப காரமாக இருக்குது. ஆனால் குழந்தைகளுக்கு கொடுக்கணுன்றதுக்காண்டி நான் வந்து கா பாதி மிளகா போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். போட்டு அதில் தாளிச்சிக்கணும். தாளிச்சிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் லேசாக பெருங்காயம் போட்டுக்கலாம். போட்டுட்டு அரைச்ச சட்னி அதில் ஊற்றிட்டு, கெட்டியாக இருக்கிறது பிடிச்சிச்சின்னா இந்த மாதிரி கெட்டியாகவே வச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். தோசைக்கோ இட்லிக்கோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மதுரை தண்ணி சட்னி. மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.